சுதந்திர தினத்தை முன்னிட்டு தாம்பரத்தில் தேசிய கொடியுடன் பாஜகவினர் இருசக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர் நாற்பத்தி எட்டாவது இந்திய சுதந்திர தினத்தை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் தலைவர் செம்பாக்கம் வேதசுப்பிரமணியன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் தாம்பரம் திருநீர்மலை சாலையில் கடப்பேரி பகுதியில் உள்ள விடுதலை போராட்ட வீரர் நாராயணராவ் வீட்டில் அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பின்னர் தேசியக் கொடியை ஏற்றி அனைவருக்கும் இணைப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர் இதனைத் தொடர்ந்து தேசியக் கொடியை ஏந்தியபடி இருசக்கர வாகனத்தில் தாம்பரம் மற்றும் திருநீர்மலை சாலை காந்தி சாலை முடிச்சூர் சாலை வழியாக கருமாரியம்மன் நகர் பகுதியில் போதை மறு வாழ்வு மையத்தில் உள்ளவர்களுடன் தேசிய குடியேற்றி இணைப்புகள் வழங்கி மீண்டும் பேரணியாக முடிச்சூர் சாலை மதுரவாயில் பைப்பா சாலையின் மேம்பாலம் அருகே தேசிய குடியேற்றி இனிப்புகள் வழங்கி முடிச்சூர் சாலையில் குளக்கரை அருகே தேசிய குடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மீண்டும் முடிச்சூர் சாலை வழியாக கக்கஞ்சி சாலை ராஜாஜி சாலை தாம்பரம் ஜிஎஸ்டி சாலை வழியாக கடப்பேரி பகுதி வரை இருசக்கர வாகன பேரணியில் ஈடுபட்டனர் இதுபோன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்